இப்போது அடுத்ததாக சமுதாயமே அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறதுக்காக நம்ம எப்போ பட்டிமன்ற நிகழ்வு எந்த நிகழ்வு நடத்தினாலுமே இதில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆளுமைகள் பார்த்திங்கன்னா எப்போவுமே தொடர்ந்து பயணிக்கக்கூடியவங்க தான். அந்த வகையில் ரொம்ப சிறப்பாக அழகாக பேசக்கூடிய கவிஞர் இரா.வசந்தி அம்மா, ஆசிரியர், சென்னையிலேருந்து. முதல்ல ஒரு வ வசந்தி அம்மா வந்தாங்க, இப்போ ஒரு வசந்தி அம்மா வந்திருக்காங்க. அவங்களுடைய வாதத்தை கேட்கலாமா? அம்மா இணைப்பில் இருக்கீங்களா? நன்றி அம்மா.
ஆஹ் இருக்கிறேம்மா.
உங்களுடைய உரையை நீங்கள் தொடங்கலாமா?
ம். அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். மாத்தி யோசி குழுமத்தாருக்கும் என் முதல் வணக்கம். மேலும் குழுமத்தின் நிறுவனர் திருமதி ராணி அம்மா அவர்களுக்கு வணக்கம். நடுவர் மீரா அம்மா அவர்களுக்கும் வணக்கம். இன்றைய சமூக அளவுகோல் அரங்கம் அருமையான தலைப்பம்மா. முதல்ல அரங்கத்துக்கே பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு சொல்லுவோம். இது ஒரு அருமையான தலைப்பு பாருங்க, இன்றைய சமூக அளவுகோல் அரங்கம். இதுல என்னென்ன தலைப்பு கொடுத்திருக்காங்க? பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக இருப்பது சமுதாயமே, உறவுகளே மற்றும் பெண்கள் தன் மீது கொண்டுள்ள அவநம்பிக்கையே அப்படின்னு மூன்று தலைப்புகளா கொடுத்திருக்காங்க. மூணு பேரும் மாறி மாறி முட்டி மோதிக்கோங்க அப்படின்னு எங்களை வருஷ கட்டி அனுப்பிச்சு விட்டாங்க. சரி, இப்ப அம்மா ஜுனைதா அம்மா சமுதாயம்ங்கிற இதுல எல்லா பாயிண்டையும் உண்மையிலே அருமையான பாயிண்ட் எல்லாம் வச்சாங்க. அடுத்து ஹம் ஐயா வந்தாங்க, செந்தில் ஐயா. அவங்க வந்து உறவுகளே உறவுகளே எல்லா பெண்களையும் பின்னோக்கி இழுக்கிறாங்க, கணவன்லாம் தடை போடுறாங்க, உறவுகள் தான் அவங்கள இது பண்றாங்க அப்படின்னாங்க. அடுத்து அம்மா வசந்தி ராமன் அம்மா வந்து எல்லா பெண்களையும் அடக்கி ஒடுக்கி வச்சிடுறாங்க, கல்வி கல்வி கல்வியில இருந்து எல்லாத்தையுமே ஒடுக்கி வச்சிடுறாங்க, அது அவங்களே ஒரு அவம நம்பிக்கை ஆயிருதுங்கிற கருத்தையும் வச்சாங்க. அடுத்து நான் திரும்ப மீண்டும் சமுதாயமே அப்படிங்கிற, சமுதாயம்னா என்னம்மா? முதல்ல வீடு, கூடவே நாடு, அப்புறம் சுற்றுச்சூழல் எல்லாம் சேர்ந்ததுதான் சமுதாயம். அதுல அம்மா தலைப்பு எடுக்கும்போது இது உறவுகள் உறவுகள் அடுத்து அவங்களுடைய அவம் நம்பிக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. மொத்தமும் சேர்ந்ததே சமுதாயத்துக்குள்ள, மொத்த பெரிய பாஸ்கெட்டுக்குள்ள பெரிய கூடைக்குள்ள எல்லாம் அடங்கி போயிருது. எல்லாரும் சொல்ற கருத்தும் சமுதாயத்துக்குள்ள வந்துருமா. அதனால நான் மட்டும் சொல்ல வேண்டியதில்லை, சமுதாயத்திற்கு வீடும் நாடும் சேர்ந்தது சமுதாயம். இதுல முதல் பாயிண்டா படிப்பறிவை வைக்கிறோமா. படிப்பறிவு வேணும். இப்ப நம்ம நாட்டுல படிப்பறிவு கல்வியில நல்ல அறிவு வந்துருச்சு. ஆனா அந்த கல்வி அறிவை எல்லாம் நல்ல விஷயத்துக்காக உபயோகப்படுத்துறோமா? இல்ல. அந்த கல்வி அறிவு வந்து வெளிநாட்டு மோகத்தால அந்த கைபேசி, அடுத்து மது மாது போதைங்கிற இதனால சமுதாயம் கொஞ்சம் சீர்கேடாகி கிடக்குதம்மா. இந்த சீர்கேடுகள்ல இருந்து பெண்களை மீட்டெடுக்கணும். இந்த சமுதாய நம்ம இந்த அளவுகோல்ல முன்னேற்றத்தை பெண்களை முன்னேற்ற முடியாம தடுக்கிற சமுதாய விலங்கு கட்ட இருக்கணும். இதுக்குதான் நம்ம பாரதியாரு, நம்ம பாரதிதாசன் எல்லாரும், பெரியார் எல்லாரும் பாடுபட்டது பெண்களின் முன்னேற்றத்தை சமுதாயத்திலிருந்து தகர்த்தெறிந்து நீங்கள் வெளியே வாருங்கள். அத கையில சொன்னாங்கல்ல, பெண்களின் கையில் இருக்கும் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள், பெண்கள் முன்னேறுவாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. இது எல்லாமே சமுதாயத்திலிருந்து வரணும். சமுதாயம் தான் பெண்கள் முன்னேற்றத்துக்கு ரொம்ப தடையா இருக்குது. அந்த தடையை உடைத்தெறிவதற்கு எவ்வளவோ ஆளுமைகள் பாடுபட்டாங்க. நாமளும் நாமளும் சமுதாயம் தான், நம்ம வீடும் சமுதாயம் தான், நாடும் சமுதாயம் தான். நாமளும் சேர்ந்து பெண்களின் முன்னேற்றத்தை தடையை உடைத்து வெளியே வருவதற்கு உதவ வேண்டும். இப்ப இது என்னென்ன ஏன் தடையா இருக்குது அப்படின்னா, ஆஹ் ஆண் பெண் பேதம் பாக்குறாங்க, ஜாதி மத பேதம் அது பாக்குறாங்க. அடுத்து வன்முறைகள், பெண்களுக்கு எதிராக எவ்வளவு வன்முறைகள் தலைவிரித்தாடுது. ஒழுங்கா வெளியில வேலைக்கு போக முடியுதா? பெண்கள் போயிட்டு ஒழுங்கா வர முடியுதா? எவ்வளவு எவ்வளவு துஸ் துஷ்பிரயோகம் பண்றாங்க, உடல் ரீதியா துஷ்பிரயோகம் பண்றாங்க, பாலியல் ரீதியா பெண்கள் எவ்வளவு வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. செய்தியை திறந்து பார்த்தாலே என்ன வருது, எல்லாம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஆறு பெண்கள் பாலியல் துன்புறுத்த உள்ளாகிறாங்கன்றாங்க. இது வந்து இதுவே பாதிதான் பாதிதான் வெளி உலகத்துக்கே தெரியுது, போலீஸுக்கு தகவல்களாக போகுது. மற்ற யாருமே மீதி பேர் இது செய்தியே கொடுக்கறது இல்ல. எல்லாம் நம்மளுக்கு எதுக்கு பேர் கட்டு போவோம்னு அந்த சமுதாயத்துக்காக பயந்து நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோ அந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோன்னு சொல்லி சொல்லியே பெண்கள் முன்னேற்றம் தடைப்பட்டு போகுது. அந்த நாலு பேர் யாரு? அதை தான் சமுதாயம்னு சொல்றாங்க. அந்த சமுதாயங்கிற அந்த நாலு பேரை உடைச்சு நாலு பேர் என்ன சொன்னா என்ன, நம்ம நல்லபடியா உழைத்து முன்னேறி வெற்றி காணுவோங்கிற வைராக்கியத்தை பெண்கள் எல்லாம் வளர்த்துக்கிடணும் அப்படிங்கிறத என்னோட இதா வைக்கிறேன். அடுத்து பெண் குழந்தைகளுக்கு சீக்கிரமே திருமணம் பண்ணி வச்சு அவங்கள வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. அதுவும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு இந்த சமுதாயம் இழைக்கும் ஒரு பெண்கள் படித்து முன்னேறி தன் காலில் ஊன்ன பிறகு அவங்க திருமணத்தை தேர்ந்தெடுத்தா இன்னும் நல்ல பெண்கள் முன்னேற்றத்திற்கு கூடுதல் ஒத்துழைப்பா இருக்கும். அடுத்து ஆஹ் சமுதாயத்தில் ஏதாவது தவறு நடந்தா பெண்களும் சேர்ந்து குரல் கொடுக்கணும். எல்லாம் ஒரு கை தட்டுனா ஓசை வராது, இரு கையும் தட்டி ஓசை எழுப்பி சமுதாயத்தில் பெண்கள் நாங்களும் முன்னேறி வருவோம். யாரோ வந்து நம்மள முன்னேற்ற மாட்டாங்க. பெண்களை வந்து நம்மள முன்னேற்றத்துக்கு யாரோ வரணும், ஒவ்வொரு வாட்டியும் பெரியார் வரணும், பாரதியார் வரணும்னு யாரும் நினைக்க கூடாது. நாம தான் எழும்பி வெளியே வரணும். அதை முன்னிறுத்தி வைக்க வேண்டும் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன் அம்மா. நேரம் கருதி நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
அம்மா ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கம்மா. ஏன்னா நீங்கள் எப்போவுமே பேசும்போது உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே முத்து முத்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாரமும் அந்த நாலு பேர் யார், அந்த நாலு பேருக்காக நம்ம ஏன் கவலைப்படணும், அந்த நாலு பேர் யாரும் வெளியில் இல்லை, நமக்குள்ளே தான் இருக்காங்க, அந்த நாலு பேர் தான் சமுதாயம்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க அம்மா.
நன்றி.
மீராம்மா, அம்மாவுடைய உரைக்கு ஆன பதில் நீங்கள் தான் சொல்லணுமா.
ஆமா வசந்தி அம்மா, அருமைம்மா. ஆஹ் எது தேவையோ அதை தெளிவா சொல்லிட்டீங்க.
வணக்கம்.
சமுதாயத்துல இன்றைக்கு நடக்கிற, அதாவது அவளே அவமானப்பட்டு வராம இருக்கிற வராம இருக்கணும்னு நினைச்சு இல்ல பரவாயில்லன்னு தன்னம்பிக்கையா வந்து அடுத்து உறவுகளை எல்லாம் எதிர்த்து வந்து வந்தாலும் கடைசி சமுதாயத்துல திருப்பி இப்படி பண்ணீங்கன்னா அவ என்ன பண்ணுவா? அதானே பாவம். இப்ப வந்து அவமானப்படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம், அவமானம் நம்மள நாமளே குறைச்சிக்க கூடாது, திருப்பி குறைய கூடாதுன்னு நினைச்சு வந்தா உறவுகள்ல நீ செய்யாத போகாதுன்னு சொல்லியும் திருப்பியும் சமுதாயமும் வந்து இத்தனை தொல்லைகள் கொடுத்தா அந்த பெண்ணுக்கு அது தடையா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி மிகச் சிறப்பான வாதத்தை சமுதாயத்துக்கு வச்சிருக்கிறீங்க. அருமையா சொன்னீங்கம்மா. நன்றி, நன்றிகள்.
நன்றி.